புண்ணிய நதியாம் கங்கையில் நீராடினால் நம் பாவங்கள் எல்லாம் விலகும் என்பது நமக்குத் தெரியும். ஆனால் அந்த கங்காதேவியே அன்றாடம் தன்னிடம் சேரும் பாவங்கள் நீங்கி தான் எப்போதும் பவித்திரத்துடன் திகழ பெண்ணொருத்தியின் புண்ணியத்தை தானமாக கேட்டுப் பெற்ற கதை நம்மில் பலருக்கு தெரியாது. பாரதத்தின் தென் திசையில் அமைந்திருந்தது காமதம் எனும் வனம். அங்கே பிரம்மபுத்திரரான அத்ரி முனிவரும் அனசுயா தேவியும் தவ வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தார்கள். அமைதிக்கும் தவத்துக்கும் ஏற்ற அந்த வனத்தில் மேலும் பல ரிஷிகளும் முனிபுங்கவர்களும் வாழ்ந்தனர். இப்படி இருக்கையில் ஒரு முறை தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மழையின்றி போனது. தவ பூமி வறண்டது. மரங்களும் செடிகளும் இலைகள் உதிர்ந்து மொட்டையாக நின்றன. ஆவினங்கள் நீரின்றி வாடி மடிய ஆரம்பித்தன. உணவின்றி கூட உயிர் வாழ்ந்து விடலாம், நீரின்றி உயிர் வாழ முடியுமா? முனிபுங்கவர்களும் அவர்களைச் சார்ந்தவர்களும் ஒவ்வொருவராக காமத வனத்தை விட்டு வெளியேறினர். ஆனால் அத்ரி முனிவரோ நடந்தது எதுவும் அறியாமல் கடும் நிஷ்டையில் இருந்தார். அவரது மனைவி அனுசுயா தேவியின் நிலைதான் பரிதாபமாக இருந்தது. முனிவரை விட்டு பிரியாமல் துயரங்களையெல்லாம் சகித்து கொண்டு அன்ன ஆகாரமும் நீரும் கூட இல்லாமல் தன் கணவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். பூமித்தாய் வளமாக இருந்தபோது அவளை விரும்பி அவள் தந்த செல்வத்தை அனுபவித்தோம். அதே பூமித்தாய் நீரின்றி தவிக்கும்போது அவளை விட்டுச் செல்வதா? அது நன்றி மறந்த செயலல்லவா? வறண்ட காலத்திலும் கூட பூமித்தாயுடன் இருந்து அவளின் துயரத்தை நாமும் பகிர்ந்து கொள்வதுதான் தர்மம் என்று நினைத்தாள் அனுசுயா. அதனால் எந்த நிலம் நீரின்றி தவித்ததோ அதே நிலத்தில் மீண்டும் நீர் பெறச் செய்ய கடும் தவத்தை தொடங்கினாள். அத்ரி முனிவர் தவமிருந்த இடத்தின் அருகில் வறண்ட மண்ணைச் சேர்த்து சிவலிங்கம் ஒன்றை உருவாக்கினாள். அதை மிகுந்த சிரத்தையோடும் பக்தியோடும் பூஜை செய்தாள். தினமும் அந்த லிங்கத்தையும் தன் கணவரையும் வலம் வந்தாள். தன்னை மறந்து தவத்தில் ஆழ்ந்திருந்த அத்ரி முனிவரை சுற்றி புற்று வளர்ந்திருந்தது. அவரை விடவும் கடும் தவம் செய்து கொண்டிருந்தாள் அனுசுயா. இவர்கள் இருவரின் தவத்தைக் கண்டு தேவர்கள் எல்லாம் வியந்தனர். திடீரென ஒரு நாள் அத்ரி முனிவர் தவம் கலைந்து கண் விழித்தார். அருகில் தன்னை மறந்து சிவ பூஜையில் அனுசுயா ஈடுபட்டிருப்பதைக் கண்டார். சுற்றிலும் இருந்த வறண்ட சூழ்நிலையையும் வெப்பத்தையும் பார்த்தார். கடும் பஞ்சத்தாலும் பசிப்பிணியாலும் தன்னை தவிர மற்ற எல்லோரும் காமத வனத்தை விட்டு நீங்கிவிட்டதை உணர்ந்தார். வறண்ட அந்த பூமியை வளமாக்க தன் பத்தினி அனுசுயா தேவி செய்யும் சிவ பூஜைதான் பலன் தர வேண்டும் என்று அறிந்தவர் அனுசுயா என்று அழைத்தார். அவள் எழுந்து வந்தாள். அவளிடம் கமண்டலத்தை கொடுத்து கங்கை ஜலம் கொண்டு வா என்றார். சொட்டு தண்ணீர் கூட இல்லாத வறண்ட கானகத்தில் கங்கைக்கு எங்கே போவது என்று சிந்திக்கவில்லை அனுசுயா. கமண்டலத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். அவள் செய்த சிவபூஜை காரணமாக கட்டுண்டு அருகிலேயே நின்ற சிவபெருமானின் அனுகிரகத்தால் கங்காதேவியே அனுசுயா முன் தோன்றினாள்.
எல்லோரும் போய்விட்ட பிறகு இந்த வனத்தில் தங்கியுள்ள இந்த பெண் யார் என்று அனுசுயா அதிசயத்தாள். அப்போது அவள், அம்மா அனுசுயா, நான் தான் கங்காதேவி. உன் சிவ பூஜையாலும் பதி சேவையாலும் மகிழ்ச்சியடைந்த இறைவன் சிவபெருமானே என்னை இங்கே அனுப்பி வைத்தார். நீ வேண்டும் வரம் கேள் என்றாள். தாயே கங்கா மாதா, வறண்ட இந்த பூமி தாயை வளமாக்கு. இதோ இந்த கமண்டலத்தில் நீர் நிறைத்து அட்சய பாத்திரம் போல வற்றாமல் என் கணவரின் நித்திய கருமங்களைச் செய்ய வழி செய் என்று வரம் கேட்டாள் அனுசுயா. கங்காதேவி. அத்ரி முனிவர் தன் மனைவி செய்த சிவபூஜையின் பலனை அறிந்து மகிழ்ந்தார். அப்போது கங்காதேவியை பார்த்த அனுசுயா, தாயே, உன்னிடம் நான் மற்றொரு வரம் கேட்கலாமா என்றாள். தாராளமாக கேள், தருகிறேன். ஆனால் அதற்கு பதிலாக எனக்கு நீ ஒரு வரம் தர வேண்டும் என்றாள் கங்காதேவி. தன்னால் இயன்ற எதுவானாலும் தருவதாக கூறினாள் அனுசுயா. பிறகு தான் வேண்டிய வரத்தை முதலில் கேட்டாள். பெற்ற தாய் முதுமையும் நோயும் உற்ற காலத்தில் அவளை விட்டுச் செல்லும் மக்களைப் போல வறண்ட காலத்தில் நிலமகளை விட்டு மக்கள் பிரிந்து விடுகின்றனர். வறண்ட நிலையிலும் பூமியை சிவனாக வழிபட்டவர்களுக்கு வளம் குன்றாமல் வரம் தருபவள் நீ என்று எல்லோரும் உணர வேண்டும் என்று வரம் கேட்டாள். அப்படியே செய்கிறேன். நீ பிரதிஷ்டை செய்த இந்த சிவபெருமான் சிரசில் நானே தங்கி இந்த பூமியை செழிக்கச் செய்கிறேன். ஆனால் இப்போது நான் கேட்கும் வரத்தை நீதா என்றாள் கங்கை. கட்டளையிடுங்கள் தாயே, நிறைவேற்றக் காத்திருக்கிறேன் என்றாள் அனுசுயா. இது நாள் வரையில் நீ செய்த பதி சேவையாலும் சிவ பூஜையாலும் கிடைத்த புண்ணியத்தில் பாதியை எனக்கு தானமாகக் கொடு. அன்றாடம் எல்லோரிடமிருந்தும் நான் ஏற்றுக்கொள்ளும் பாவங்கள் அனைத்தும் நீங்கி நான் பவித்திரமாகவே இருக்க அந்த பூஜையின் பலன் பயன்படும் என்றாள் கங்காதேவி. அவள் கேட்டபடியேதான் செய்த புண்ணியத்தின் பலனை தயங்காமல் தானம் செய்தாள் அனுசுயா. உடனே அனுசுயா பூஜித்த மண் லிங்கத்திலிருந்து சிவபெருமான் தோன்றினார். ருத்ரன், பைரவன், மிருத்யுஞ்சயன், சங்கரன், சிவன் என்ற ஐந்து முகங்களுடன் பஞ்சமுக மகாதேவனாக காட்சி தந்தார் சிவபெருமான். அத்ரி முனிவரும் அனுசுயாவும் பக்தி பரவசத்தோடு ஹரஹர மகாதேவா என்று கூறி பணிந்தனர். கங்கை கலகலவென பெருக்கெடுத்து பாய்ந்தோடி வறண்ட பூமியை வளப்படுத்தினாள். பூமி தாய் மனம் குளிர்ந்தாள். புண்ணியத்தை தானம் செய்த புண்ணியவதி நீ என்று கூறி சிவபெருமானும் பார்வதியும் அனுசுயாவுக்கு ஆசி கூறி மறைந்தனர்.